ஏனுங்க, நான் தாங்க உங்களோட திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம gpmuthu அண்ணா அவருக்கு தான் இந்த பதிவு. அண்ணா உங்களுக்கு தான் இந்த பதிவு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். நீங்கள் வந்து ஒரு லேடி வந்து திட்டியிருந்தீங்க, பேக்ரவுண்டில் ஃபோட்டோலாம் வச்சு போட்டிருந்தீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்களும் வந்து பாதிச்சிருக்கிறீங்க. அந்த ஒரு நாயினால் வந்து நீங்களும் பாதிச்சிருக்கீங்க. ரெண்டாவது வந்து அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாகு லவ்வரு, டாகு வளர்த்துறாங்க, அந்த டாக் லவ்வர் அவங்க. நீங்கள் வந்து டாகே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஓகே, இந்த ரெண்டு இருதரப்புலேயுமே வந்து பேச்சு போயிட்டுருக்குது. அதே சமயம் இது கவர்மெண்ட்டும் வந்து இதை கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்குண்டான தீர்ப்பை வந்து கவர்மெண்ட் கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்படி சோசியல் மீடியாவில் கண்டென்ட் கிடைக்காம இருக்கிறாங்க எல்லோரும். அதனால வந்து இந்த மாதிரி உங்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்களே வந்து அந்த பொண்ணை டெவலப் பண்ணுற மாதிரி பின்னாடி ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு நீங்கள் போட்டிங்கனாக்கா அந்த பொண்ணு வந்து டெவலப் ஆகிக்கும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து யார் இந்த மாதிரி திட்டினாலும் நீங்கள் இந்த மாதிரி பண்ண வேண்டாம்னா, உங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது. நீங்கள் வந்து குக் வித் கோமாளியில் நடிச்சிட்ருக்கீங்க. உங்கள் கவனம் பூரா நீங்கள் வந்து அதில் செலுத்துங்க, நல்லா வாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ண வேண்டாம், ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்க வேண்டாம். இதை வந்து கவர்மெண்ட் பார்த்துக்குவாங்கண்ணா, சரிங்களா? ஓகே, நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.